வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமாக நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. பாஜக எம்பியினுடைய பையன் தேர்தலினுடைய நடக்கக்கூடிய பூத்துக்குள்ளே போய் பூத்தை கேப்சர் பண்ணி இவிஎம்மோட எடுத்து மிஷினை வச்சுக்கிட்டு இன்ஸ்டாகிராமில் லைவ் போட்டு நாட்டையே அதிர வைத்திருக்கிறார். ஆனால் இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் வாய திறக்கலை, பாஜக வாய திறக்கலை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேசிய ஊடகங்கள் யாரும் வாய திறக்கலை. அந்த வீடியோ என்பது இன்றைக்கு இந்தியா முழுக்க பரவி இருக்கிறது. உலகம் முழுக்க இது மிகப்பெரிய கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கிறது. என்னதான் நடக்குது இந்தியாவில் என்று சர்வதேச ஊடகங்கள் கண்டனம் தெரிவிக்கக்கூடிய இடத்திற்கு இன்றைக்கு நம்மை கொண்டு வந்து விட்டிருக்கிறது பாஜக. அந்த இவிஎம் மிஷினை வச்சுக்கிட்டு இன்ஸ்டாகிராமில் லைவ் போட்டதோடு இல்லாமல் தேர்தல் நடத்திய அதிகாரிகளை மிரட்டி அவர்களை அச்சுறுத்தி பூரா மொத்த பேருக்கும் கொலை மிரட்டலுங்கிற ரேஞ்சுக்கு விடுத்து பூத்தை பாஜகவினர் சூறையாடி அவங்க போய் எல்லாத்தையும் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இப்போ இந்தியா முழுக்க அதை வைரல் ஆகுதுங்கிறத தாண்டி கவனம் பெற்றிருக்கிறது. யார் இந்த பாஜக எம்பி, அவரோட பையன், ஒரு பையனுக்கே இவ்வளவு வருதா அப்படிங்கிறதெல்லாம் அதனுடைய உண்மைத்தன்மை. இதை தாண்டி ஓட்டு போட வந்த முஸ்லீம்களை ஓட்டு போட விடாமல் போலீஸை அடித்து துரத்தி இருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில் அப்படிங்கிறத பார்க்குறோம். குஜராத்தில் இவிஎம் booth capture, ரெண்டாவது இஸ்லாமியர்களை அடித்து விரட்டுவது என்று புதிய புதிய எல்லைகளை தொட்டு கொண்டிருக்கிறார் மோடி. தோல்வி பயம் அவரை இந்த அளவிற்கு ஆட்டுகிறது. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அந்த வீடியோக்கள் அதை குறித்த விரிவான விளக்கங்களை வழங்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. முதல்ல குஜராத்தில் இவிஎம் கேப்சர்ல இருந்து வரலாம். இந்த பையனுடைய அந்த வீடியோனுடைய சில கிளிப்பிங்ஸை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது அப்படிங்கிறது விஜய் பாபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பையன். இவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாஜகவில் ஒரு கட்சியில் இருக்கிறான். அவங்க அப்பா வந்து சிட்டிங் எம்பியாக தாஹோத் அப்படிங்கிற நாடாளுமன்ற தொகுதியில் இப்போ இருக்கிறார். ஜஸ்வந்த் சிங் பாபோர் அப்படிங்கிறது அவங்க அப்பாவினுடைய பெயர். இதில் முதல்ல பார்த்துடலாம் அந்த பையன் எந்த அளவுக்கு சிட்டிங் எம்பியினுடைய மகன் செல்வாக்கு பெற்றவன் அப்படின்னா, அமித்ஷா வரும்போது அவரை வரவேற்பதற்காக அந்த பையன் நின்று கொண்டிருக்கக்கூடிய ஃபோட்டோவை நம்ம பார்க்குறோம். அது அவனே அவர் கூட இருக்கக்கூடிய ஃபோட்டோ, அவரே அவருடைய இன்ஸ்டாகிராமில் தலைவன். அந்த அளவுக்கு தன் கிட்டத்தட்ட ஜென்சி கிட்டாக இருக்கும் அல்லது தொண்ணூறுகளுடைய கடைசியில் அந்த ரேஞ்சில் பிறந்தவனாக இருக்கலாம். அவன் இன்ஸ்டாகிராமில் தான் இப்போ ரொம்ப பாப்புலர் அப்படிங்கிறதுனால அமித்ஷாவோடு இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ வீடியோஸை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வேண்டியது, முதல்ல இவங்க என்ன பண்ணுறாங்க, உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு அங்கே இருக்கிற அத்தனை பேரையும் மிரட்டி பிஜேபிக்காரர்கள் இந்த பையன் அவங்க கூட அடியாட்களோட உள்ளே நுழைஞ்சிடுறாங்க. உள்ளே நுழைஞ்சிட்டு அவங்க முதல்ல பண்ண விஷயம், எல்லாரையும் ஒரு ஓரத்தில் உட்கார வச்சுட்டாங்க. யாரும் எங்கேயும் தொடர்பு கொள்ளக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு. உள்ளே போய் இஷ்டத்துக்கு இவங்க பாட்டுக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது பூத் கேப்சர்னா அப்படிதான். அதில் அதில் உள்ள நுழைஞ்சோன்னா ஒவ்வொரு ஆளாக இருப்பாங்க. முதல்ல வந்திருக்கிறவருடைய அந்த கார்டை செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அதனுடைய நம்பர், பூத் ஸ்லிப் நம்பரை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நகர்ந்தீங்க அப்படின்னா அதை வெரிஃபை பண்ணிட்டு ஒரு என்ட்ரி போடுவாங்க, மை வைப்பாங்க. மை வச்சுட்டு நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி மிஷினை செட் பண்ணுவாங்க. ப்ரீ செட் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் போய் ஓட்டை போட்டிங்கன்னா அந்த பீப் சவுண்டை தான் வெளியே வந்துடுறோம். இதுதான் ப்ராசஸ். இது அத்தனை இடத்துலையும் போய் பிஜேபிக்காரனே உட்காந்துட்டா அடுத்தடுத்து யாராவது ஒருத்தருடைய ஓட்டை உள்ளே வந்ததா கணக்கு காட்டிட்டு பட்டன் அமுக்குனா நீ அங்கே அமைக்கி அமைக்கி ஓட்ட போடு என்பது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிட வீடியோ லைவாகவே இன்ஸ்டாகிராம் லைவாகவே போயிருக்கிறது. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்ஸ்டாகிராம் லைவ் போனது தவிர அதில் நடுவில் கொஞ்ச நேரம் மியூட் போட்டிருக்கிறாங்க. போய் அந்த மிஷினை எடுத்து மிஷினை கையில் தூக்குறாங்க. கையில் தூக்கி வச்சுங்க பார்த்தீங்களா மிஷினை நாங்கள் கையில் வச்சிருக்கோம் அப்படின்லாம் காட்டுறான். பாஜக வாழ்கை அப்படின்ட்டு அந்த லைவ்ல அவன் கோஷம் போடுறான். அதுக்கு அடுத்த கட்டமாக போய் இந்த மிஷினு இது எங்கள் அப்பா அது அப்படிங்கிறான். அதாவது தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் அவர்களுடைய மடியில் கிடக்கக்கூடிய ஒரு பெட்டாக போல ஒரு செல்ல பிராணியை போல கிடக்குதுங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் மிஷினையே தூக்கி கையில் வச்சுட்டு எங்கள் அப்பாவோட மிஷின் இதுங்கிறதெல்லாம் என்ன மாதிரியான நடைமுறை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இவ்வளோ நடக்குது எங்கே? குஜராத்தில். குஜராத்தில் கடந்த முறை பாஜக இருபத்தாறுக்கு இருபத்தாறு ஜெயித்தது உண்மைனா, அது எப்போதுமே மோடியினுடைய கோட்டை என்பது உண்மைனா, எதுக்கு பூத் கேப்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிற பாயிண்ட் நம்ம வைக்கிறோம். இதில் உடனே சொல்லி வைத்ததை போல அந்த பூத்தில் இருந்தவங்க மிரட்டி இருக்கிறாங்கன்னு வேலைக்கு வந்தவங்க சொல்கிறாங்க. யார் அன்னைக்கு எலெக்ஷனை நடத்தினார்களோ பூத்துக்குள்ளே இருந்தவங்க சொல்கிறாங்க. ஆனால் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்ல இருந்து அந்த மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய கலெக்டர்ல இருந்து அத்தனை பேரும் அப்படி நடந்திருந்தால் நாங்கள் விசாரிக்க சொல்கிறோம், விசாரித்து என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு பூத் கேப்சர் பண்ணுறதே பாஜக காரங்க உள்ளே புகுந்து பண்ணாங்க அப்படின்னா இதை கேட்பதற்கு திராணியற்று போய் தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை இன்றைக்கு வெளிப்படையாக நீங்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஒரு விஷயம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கம்பேரிட்டிவ்லி முதிர்ச்சி இல்லாதவங்கிறதுனால எல்லாத்தையும் எல்லாத்தையும் பெருமையாக காட்டணுமேனு இன்ஸ்டாகிராமில் லைவ் போட்டதுனால வெளியில் வந்தது. இப்படி வராமல் எத்தனை பூத்துகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, எத்தனை இடத்தில் வாக்குகள் மாற்றி போலி ஓட்டை குத்திருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ அதெல்லாம் வெளியில் வராமல் போனது எத்தனை? மணிப்பூரில் பூத் கேப்சரிங்கான விஷயங்கள் நடந்ததை நம்ம பார்த்தோம். அடுத்தது இவிஎம் மிஷின்களே தூக்கி போட்டு விட அதை வந்து தாக்கக்கூடிய இவிஎம் மிஷின்ஸை கொண்டு போகக்கூடியதை தாக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். பூத் கேப்சர் பண்ணி எத்தனை இடங்களில் பாஜக இன்றைக்கு ஏறி இந்த வேலையை செய்திருக்கிறது என்பது முதல் கேள்வி. ரெண்டாவது, உங்கள் ஸ்ட்ராங்கான குஜராத்தில் நீங்கள் இதை பண்ணுறீங்கன்னா அப்போ குஜராத் உங்களுக்கு இந்த முறை நம்பிக்கை தராமல் போயிருக்கிறதா என்று நாம் நம்முடைய மோடியையும் அமித்ஷாவையும் பார்த்து, உள்துறை அமைச்சர், பிரதமர், காபந்து சர்க்காரினுடைய பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரை பார்த்து கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ இதுதான் இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சேனல் தான் மெயின் ஸ்ட்ரீமில் ரிப்போர்ட் பண்ணுச்சு, அதுவும் லோக்கல் லாங்குவேஜில் ரிப்போர்ட் பண்ணுச்சு. ஜி டுவெண்ட்டி ஃபோர் அவங்களுடைய பெங்காலி, இது குஜராத்தி மொழி சேனல், இது குஜராத்தில் தான் நடந்தது இல்லையா, குஜராத்தி மொழி சேனல் தான் இதை ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க மட்டும் ரிப்போர்ட் பண்ண பிறகு சில லோக்கல் சேனல்ஸ் அங்கே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மொழியை சார்ந்த லோக்கல் சேனல்ஸ் இதை ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவன் லைவ்ல போனதை அப்படியே பார்த்து எடுத்து டவுன்லோட் பண்ணி இவங்க போட்டுட்டாங்க, ஒளிபரப்பிட்டாங்க. ஒரு நான்கரை நிமிடங்களாக அந்த ஜி டுவெண்ட்டி ஃபோர் காலாக்கு அவங்களுடைய அந்த சேனலினுடைய கிளிப்பிங் அப்படிங்கிறது கூட இன்னைக்கு இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு, நியூஸ் சேனலில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. இது வெளியில வந்து சில மணி நேரங்களுக்கு நியூஸ் ஆன பிறகு அந்த இன்ஸ்டாகிராம் லைவை டெலீட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க பாஜக தரப்பிலிருந்து. அந்த பையன் டெலீட் பண்ணிட்டான். இப்போ அவங்க என்னென்ன பாருங்க பாருங்க இன்ஸ்டாகிராமில் இல்லவே இல்லை என்று சால்ஜாப்பு சொல்வதற்கான வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் நம்ம க குறிப்பிட்டு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், யார் இந்த இந்த பையன் அவன் பண்ணான், அவன் அமித்ஷாவோட இருக்கிறான், அதில் அடுத்தது அங்கே பெரிய செல்வா கூட இருக்கிறான்னாலும் அவங்க அப்பா யார், அவர் எந்த அளவுக்கு பாஜகவோடு உள்ளவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்காக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கடந்த ஆண்டு ரிப்போர்ட் ஆன ஒரு செய்தியை நம்ம பார்ப்போம். Watch B J P M P Jaswant Singh Bhabhor shares stage with convicts in Bilkis Bano case அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். During an inauguration of water supply scheme in Dahod district in Gujarat, B J P M P Jaswant Singh Sumanbhai Bhabhor sharing stage with Shailesh Bhatt, one of the eleven convicts of two thousand two Bilkis Bano case அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். பிஜேபியினுடைய எம்பி சைலேஷ் பாபோரும் அதில் கூட இருக்கிறார், பார்ட்டி எம்எல்ஏ இன்னொருத்தரும் கூட இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிடுறாங்க. பாபோருங்கிறது அங்கே மோடி இப்படி ஒரு ஜாதி பேரோ அந்த மாதிரி ஒரு சமூகத்தினுடைய பெயராக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இவங்கெல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க. அப்போ பில்கிஸ் பானு வழக்கில் இன்னைக்கு திரும்ப அத்தனை பேரையும் ரெண்டு நீதிபதிகள் அமர்வு நீங்கள் உள்ளே போய் தான் ஆகணும், வெளியே விட்டது தப்புன்னு ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா மற்றும் ஜஸ்டிஸ் உஜ்ஜல் புயான் அமர்வு உள்ளே அனுப்பியிருக்கு. பட் அதுக்கு முன்னாடி இவங்க சட்டவிரோதமாக ரிலீஸ் பண்ணி பில்கிஸ் பானு வழக்கில் கூட்டு பாலியல் வன்கொடுமைகளையும் கூட்டு கொலைகளையும் செய்தார்கள் இல்லையா, அத்தனைக்கும் காரணமானவர்களை வெளியில வரும்போது மாலை போட்டு வரவேற்ற பாஜகவினர் அவரோடு அரசினுடைய நலத்திட்ட விழாக்களில் அவரை ஸ்டேஜ் ஏற்றி, அவர் பெரியவர் இல்லையா, பாஜகவுக்காக கலவரமெல்லாம் செய்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்கிறார் போது பெரிய மனுஷன். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கான மரியாதை எல்லாம் கொடுத்து அந்த ஸ்டேஜில் கூட உட்கார்ந்து அவரிடம் வாழ்த்து பெற்றக்கூடியவராக இருக்கக்கூடியவரின் மகன்தான் இந்த குறிப்பிட்ட அந்த விஜய் இது பாபோர் அப்படிங்கிற இந்த இவனாக இருக்கிறான். இவன் இப்பயே கட்சியில் சேர்ந்துட்டான். கட்சியில் அவருக்கான அங்கீகாரம் மரியாதை இதெல்லாம் என்னங்கிறத தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இந்த இடம் தான் மிக மிக முக்கியமானது. ஆல்ட் நியூஸ் இதை கையில் எடுத்திருக்கிறது. குறிப்பாக முகமது ஜுபைர் அவர்கள் இதை எடுத்துட்டு அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு பார்த்துட்ட பிறகுதான் அவர்கள் அது தொடர்பான விஷயங்களை வெளியில் கொண்டு வந்திருக்கிறார்கள். இது வந்து ஜி நியூஸ் வந்து இதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க என்பதும் கூட முகமது ஜுபைர் அவர்களுடைய பதிவுக்கு பிறகுதான் சமூக வலைதளங்களை இது வேகமாக பரவ தொடங்குகிறது. அப்போ ஒரு தேர்தல் நடத்தக்கூடிய இடத்துல போய் கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணக்கூடிய அதிகாரம் இவர்களுக்கு இருக்கிறது என்று இவர்கள் நம்புவார்கள் என்று சொன்னால் அது எந்த லெவலுக்கு பயம் அப்படிங்கிறதுக்கான வெளிப்படையான மற்றும் ஒரு சாட்சியை நமக்கு வேண்டாம் என்கிற இடம் வந்திருக்கிறது. ஸோ இதை நம்ம ஒரு சைடு வச்சோம் அப்படின்னா, இன்னொரு இடத்தில் வாக்கு செலுத்த வந்த இஸ்லாமியர்களை உங்களுக்கு ஆதார் கார்டு ஃபேக்காக இருக்குது, நீங்கள் ஓட்டே செலுத்த முடியாது, நீங்கள் இங்கேருந்து முதல்ல கிளம்பி வெளியே போங்க என்று போலீஸ் அடித்து விரட்டி இருக்கிறது. கிட்டத்தட்ட நான்கு பூத்தில் இதே விவகாரம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கிறது. கடந்த முறை போன ஃபேஸில் செகண்ட் ஃபேஸ்க்கான தேர்தல் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த போதே சில இடங்களில் உத்தரப்பிரதேசம் அதே போல் வேற சில வட மாநிலங்களில் வாக்களிக்க வந்த இஸ்லாமியர்களை நீங்கள் வாக்களிக்க வரக்கூடாதுன்னு வீட்டில் போயும் சிலர் மிரட்டி இருக்கிறார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்தவர்களையும் கூட அச்சுறுத்தி பூத் வாசல்ல இருந்து பாஜக ஆதரவாளர்கள் விரட்டி விட்டார்கள் அப்படிங்கிற ரிப்போர்ட்ஸ் இருக்கிறது. I think ஸ்க்ராலில் ஒரு பீஸ் இருக்குது. அதே போல் இப்போ இது தொடர்பாக எல்லா இடங்களையும் வேணா அகிலேஷ் யாதவ் மிக கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள், அதை பார்க்குறோம். ஜுபைர் கொண்டு வந்த பிறகு தான் நம்ம அதை டச் பண்ணிடலாம். போல் புத் தாஹோதுங்கிற இடத்துல குஜராத்ல இருந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ணது அப்படிங்கிறத நேஷனல் சேனல்ஸ் இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கவில்லை என்பதை ஜுபைர் அவர்கள் தான் கேட்டிருக்கிறார்கள். ஜி டுவெண்ட்டி ஃபோர் காலக் அப்படிங்கிற சேனல் மட்டும்தான் வெளியாகிருக்கு. இப்போ தி சயாசா டெய்லியில் வந்திருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்டை பார்த்தோம்னா, Muslims in U P Sambhal not allowed to cast vote thrashed by cops. உத்தரப்பிரதேசனுடைய சம்பல் பகுதியில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அடித்து விரட்டப்பட்டிருக்கிறார்கள், வாக்களிக்க விடப்படவில்லை அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். அஸ்மௌலி அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னா சம்பல் எம்பி அந்த லோக்சபா தொகுதியில் ஓவாரி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு கிராமம் தான் இந்த அஸ்மௌலி. அஸ்மௌலியில் பூத் நம்பர் நூற்றி எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு இந்த நாலு இடத்துலையும் இஸ்லாமியர்கள் போலீசாரால் அடித்து விரட்டப்பட்டிருக்கிறார்கள். சமூக வலைதளம் முழுக்க அந்த வீடியோக்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். தேர்ட் ஃபேஸில் பார்க்கும்போது லத்தி சார்ஜ் நடத்தப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னே சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ தரூப் ஃபரூக்கி அப்படிங்கிற ஒருவர் அவருடைய சமூக வலைதளம் எக்ஸ் பக்கத்தில் அது குறித்து ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை போட்டிருக்கிறார். அந்த மக்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, எங்களை ஓட்டு போட விடலைங்க, போலீஸ் எங்களுடைய ஆதார் கார்டை பிடுங்கிட்டு ஓட்டர் கார்டை பிடுங்கிட்டு ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் எங்களுடைய தாடியை பிடிச்சி இழுத்து ரொம்ப அநாகரிகமாக நடந்துக்கிட்டாங்க, நீ என்ன இல்லைன்னு சொல்கிறான்ல வெளியே போ அப்படின்ற மாதிரி போலீஸ் எங்களை வந்து அசால்ட் பண்ணுச்சு அப்படிங்கிறத அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னொரு பக்கம் பியூஷ் ராயினுடைய இதில் பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா, வாக்களிக்க வந்து ஹிஜாப் அணிந்தபடி இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் உங்களுக்கெல்லாம் அவங்க ஓட்டெலாம் செல்லாத, ஆதார் கார்டே ஃபேக்கு, வெளியே போங்கன்னு மொத்தமாக விரட்டி விடப்பட்டிருக்கிறார்கள். Police did not hesitate to hit us, we were turned away saying our Aadhaar cards were fake, they did not let us to vote என்று அதில் இருக்கிறதே ஒரு வயதான இஸ்லாமிய பெண்மணி அவர் பேசியிருக்கக்கூடிய வீடியோக்களையும் இன்னைக்கு நம்ம பியூஷ் ராய் அப்படிங்கிறவர் அவருடைய அக்கௌண்ட் ஹேண்டில் பகிர்ந்திருக்கிறார். அந்த வீடியோவும் இன்றைக்கு அலைவாக இருக்கிறது. இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சமாஜ்வாடியினுடைய கேண்டிடேட் ஜியா உர் ரஹ்மான் அப்படிங்கிறவருக்கும் டிஸ்ட்ரிக்டினுடைய சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் எஸ்பியாக இருக்கக்கூடியவருக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய வாக்குவாதம் அப்படிங்கிறது நடந்திருக்கிறது. எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, after he raise objection against not being allowed to cast his vote, அதாவது சமாஜ்வாடியினுடைய கேண்டிடேட்டு வாக்கு இது கிடையாது, தேர்தலில் வேட்பாளராக நிற்கக்கூடியவரையே நீங்கள் வாக்களிக்க முடியாது அப்படின்னு ஒரு போலீஸ்காரர் போய் மறிச்சிருக்கிறார் அப்படின்னா இது எந்த லெவலுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. He was pushed away, அவரை பிடிச்சி ஃபிசிக்கலாக தள்ளி விட்டுட்டு அவர் வந்து எனக்கு ஏன் ஓட்டு போடவில்லைன்னு கேட்கும்போது தள்ளி விடுறாரு. போலீஸ் வந்து உள்ளே பூந்து பாஜகவினர் இவங்களெல்லாம் விரட்டி விட்டுட்டு இவங்க ஓட்டெல்லாம் போட்டதாக சொல்லி கள்ள ஓட்டு போடுவதற்கு வேலை பார்க்கிறது என்பது வெளிப்படையான குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதே போல் சோசியல் மீடியாவில் இன்னொரு வீடியோவும் போயிட்டு இருக்கு. அனுகிருதி சர்மா ஏஎஸ்பி ஆஃப் சம்பல் போலீஸ்க்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, that polling officials have right to check voter cards அப்படின்னு சொல்றாங்க. It is not the job of the police, let the voters go, presiding officer will tell whether the votes be casted or rejected அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. Sharma also instructed police officer to let go voters go inside the polling booth. இதில் பார்க்கும்போது ஏஎஸ்பி, அதாவது இப்போ போலீஸ் அந்த நாடு முழுக்க பிரச்சனை பரவுது, வீடியோ பரவுது, இவங்க இந்த பூத்தில் இப்படி பண்ணுறாங்க, போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணுதுன்னு தெரிந்த பிறகு ஏஎஸ்பி என்ன சொல்கிறாங்க, போலிங் ஆஃபீஸர்ஸ்க்கு தான் அது ஓட்டர் ஐடி உண்மையாக பொய்யான்னு செக் பண்ணுற இது இருக்குது, போலீஸ்காரங்க அதை வாங்கி பார்க்காதீங்க அப்படின்னுட்டு அனுகிருதி சர்மான்னு சொல்லக்கூடிய அந்த ஏஎஸ்பி வந்து இந்த உத்தரவை குறிப்பிடுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ போலீஸ்க்கு அந்த உரிமை கிடையாது, அங்கே உள்ளே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் கார்டு ஒரிஜினலாக ஃபேக்கான்னு சொல்லணும். அப்படின்னா எதுக்கு நீங்கள் லத்தி சார்ஜ் பண்ணி குறிப்பாக இஸ்லாமியர்களாக பார்த்து எப்படி அவங்க ஓட்டர் கார்டை மட்டும் ஃபேக்குன்னு நீங்கள் சொல்வீங்கிற கேள்வி வருது. இந்த இடத்துல தான் நீங்கள் சண்டிகாரில் பண்ணாதே அயோக்கியத்தனத்தை ஆம் ஆத்மிக்காரங்களும் காங்கிரஸும் போட்ட ஓட்டை செல்லாதுன்னு போட்டுட்டு மேயர் தேர்தலுக்கு இது பண்ண மாதிரி இவர்களை அடித்து விரட்டி விட்டு இவர்களுடைய வாக்குகளை நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்களா அல்லது பாஜகவினரை பதிவு செய்ய விட்டீர்களா என்பதை நேரடியாக இதுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அதில் சம்மந்தப்பட்ட லத்தி சார்ஜ் பண்ண போலீஸ்காரங்களே நம்ம கேட்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம். போலீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக தான் போச்சு. நாங்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை கள்ள ஓட்டு பிடிக்க வந்தவர்களை தடுத்திருக்கிறோம் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. நாங்கள் பிடிச்சிருக்கோம், நெசசரி லீகல் ஆக்ஷனை கூட எடுப்போம் அப்படின்னு போலீஸ்காரங்க ஒரு பதிவு போடுறாங்க. ஏன்னா இப்போ இவ்வளோ நடந்து உங்களோட இதெல்லாம் கேட்கும்போது அது பிரச்சனையாகும் இல்லையா அப்படிங்கிறது வருது. இதனிடையே சமாஜ்வாதி கட்சியினுடைய அகிலேஷ் யாதவ் இதை கடுமையாக கண்டித்து ஒரு பதிவிட்டிருக்கிறார். எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி திருட்டுத்தனம் செய்வதற்கு பாஜக கள்ளத்தனமாக வாக்குகளை செலுத்துவதற்கும் வாக்காளர்களை விரட்டி விடுவதற்கும் நீங்கள் அனுமதித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். ஓ அவர் அகிலேஷ் தன்னுடைய பதிவில் அவர் ஹிந்தியில் போட்டதை நம்ம ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணோம் அப்படின்னா, an appeal is made to every booth agent, worker, candidate, officer, supporter and public of S P and India bloc to be cautious, vigilant and alert after the voting is over until the E V Ms are sealed and reach the strong room. தயவு செய்து ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டும் ஒவ்வொரு கட்சிக்காரரும் ஒவ்வொரு வேட்பாளரும் அதிகாரிகளும் அதே போல் மக்களுமே கூட கவனமாக இருங்கள். என்ன வேணாலும் இவங்க பண்ணுவாங்க. எலெக்ஷன் ஓட்டிங் ஃபுல்லாக முடிஞ்சு சீல் பண்ணி கொண்டு போய் ஸ்ட்ராங் ரூமில் அதை வைக்கிற வரைக்கும் கண்கொத்தி பாம்பா பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. நம்முடைய வாக்குகளை செலுத்தினாலும் அது அது பாதுகாப்பாக இருக்காங்கிறது இன்னும் பிரச்சனையாக இருக்கிறது. எந்த சஸ்பிஷன் ஏதாவது முறைகேடாக எது நடந்தாலும் அதை வீடியோ எடுத்து உடனடியாக அனுப்புங்க. பூத் ப்ரொடெக்டராகவும் சோல்ஜர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷனாகவும் எல்லாரும் வந்து வாக்களிக்க வாங்க. நம்ம அதாவது இது நாள் வரைக்கும் பொதுமக்களுக்கு வாக்களிப்பதோடு கடமை முடிந்தது. இந்த முறை அந்த பூத்தையே பாதுகாக்க வேண்டிய தேவை வந்திருக்கிறது என்பதை அகிலேஷ் யாதவ் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி தான் சாய்சர் டெய்லியை தாண்டி வேறு மற்ற மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இந்த குற்றச்சாட்டையே இந்த வீடியோ போனதையே நியூஸாக ஹெட்லைன்ஸாக வைக்காமல் ஒட்டுமொத்தமாக அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு உள்ளுக்குள்ளே எழுதியிருக்கக்கூடிய வேலைகளை தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பார்த்துருக்கிறார்கள். ஆல்டர்னேட் மீடியாஸ் தான் ரொம்ப தெளிவாக இது குறித்து தொடர்ந்து பேசியிருக்கிறது. ஒயரில் கூட ஒரு பீஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு.
With widespread complaints of police pressure on voters, U P concludes third phase of voting அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அவங்க அடித்து விரட்டக்கூடிய அந்த வீடியோ தொடர்பான விஷயங்கள் எல்லாம் அவங்க போட்டுட்டு தான் இந்த ஓட்டர் டர்ன் அவுட் அப்படிங்கிறது தொடர்பாகவும் போட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தினுடைய காங்கிரஸ் கட்சியும் இது பற்றி போட்டிருக்கு. சில பெண்மணிகளுக்கு போலீஸ் அடித்ததில் காயம்பட்டவர்களுடைய வீடியோக்கள், அந்த காயங்களையும் கூட காங்கிரஸ், உத்தரப்பிரதேசத்தினுடைய காங்கிரஸ் கட்சி தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். ஸோ இது வந்து எல்லை மீறி போகிறது அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய இந்த பயம் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் இது இது தாண்டி சர்வதேச அளவில் இதனுடைய விஷயங்கள் அப்படிங்கிறது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்திய ஊடகங்கள் பேச வேண்டிய விஷயங்களை பேசாமல் உட்கார்ந்திருக்கிறார்கள். சர்வதேச ஊடகங்கள் இதை ரிப்போர்ட் பண்ணி மோடியை இன்றைக்கு கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், உழுக்கக்கூடிய கேள்விகள். ரொம்ப உதாரணத்துக்கு சமீபத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய, இன்றைக்கி அது பெரிய லெவலில் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு, ஹெரால்டு சன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆஸ்திரேலியன் பத்திரிக்கை. அந்த ஆஸ்திரேலியன் பத்திரிக்கை கும்பல் கும்பலாக பல பெண்களை கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்த ஒரு ஆளோடு பிரதமருக்கு, இந்திய பிரதமருக்கு தொடர்பு இருப்பதாக இன்றைக்கு செய்திகள் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு பிரஜ்வால் ரேவண்ணா குறித்த செய்தியை அவர்கள் வெளியிடுகிறார்கள். ஒரு ஒரு இதெல்லாம் இந்த லெவலுக்கு இந்தியாவை இன்றைக்கு தலைகுனியக்கூடிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறது நரேந்திர மோடி அரசும் பாஜகவும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். எங்க ஓட்டு போட வரக்கூடியவர்களை பிரதமர் மோடி மற்றவர்கள் சொன்னது, அமித்ஷா போன்றவர்கள் சொன்னது தான், அவர்களை கலவரக்காரர்களை அவர்களுடைய ஆடையை வைத்து அடையாளம் கண்டுகொள்ளுங்கள்னு இவங்க எவ்வளவு வன்மத்தனத்தோட சொன்னாங்களோ அதே மாதிரி ஓட்டு போட வருகிறவர்களில் அவர்களுடைய மதத்தை ஆடையை வைத்து அறிந்து கொண்டு போலீஸ்காரர்களை வைத்து அடித்து விரட்டக்கூடிய வேலையை இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசு இப்படி ஒரு கேடுகெட்ட வேலையை செய்திருக்கிறது. இந்த பக்கம் குஜராத்தில் ஓட்டிங் மிஷினை வச்சுட்டு ஒருத்தன் லைவ் போடுவான் அப்படின்னா இன்னைக்கு அவனை தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு உங்களுக்கு முடியல இல்லை, அப்புறம் எதுக்கு நீங்கள் போலீஸ், நீங்கள் எதுக்கு உங்களுக்கு சட்ட ஒழுங்கு, அதை காப்பாற்றுவதற்கு பதக்கங்கள், பேட்சி, எல்லா வெங்காயம் வெள்ளை பூண்டு அப்படிங்கிற கேள்வியை தானே சாமானியர்கள் எழுப்புவார்கள். இது எல்லாத்துக்கும் மேலே மூணு பேர் டெல்லியில் உட்காந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு தேர்தல் ஆணையர்கள் அப்படின்னு பேர். தலைமை தேர்தல் ஆணையராக ஒருத்தர் இருக்கிறார், அவர் பேர் ராஜீவ்குமார். அவருக்கு சபார்டினேட்டாக ரெண்டு பேர். அவங்களையும் மோடியும் அமித்ஷாவும் தான் ஒரே ரூம்குள்ளே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி இவரை போடலாம் அவரை போடலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி தூக்கி போட்டாங்க. இவர்கள் எதற்குத்தான் இருக்கிறார்கள், எந்த அளவுக்கு இவர்கள் கேடுகெட்டு போய் போயிருக்கிறார்கள் என்று சொன்னால், பாஜக மிக கேவலமாக மத ரீதியாக ஒரு பதிவை ட்விட்டரில் இடுகிறது. பாஜக தானே விளக்கம் கேட்கணும், பிஜேபியினுடைய ஹேண்டில் தானே, கர்நாடகா பிஜேபி தானே. பிஜேபிக்கு நோட்டீஸ் அனுப்ப பயந்துக்கிட்டு ட்விட்டருக்கு அனுப்பி அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணுங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா எதற்காக உங்களுக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோவென போவான் அப்படின்னு பாரதியாரோட வரிகளை சிலர் அப்பப்போ கோட் பண்ணுவாங்க. நீங்கள் அதையெல்லாம் தாண்டி இந்த நாட்டினுடைய எதிர்காலம் உங்களுடைய மௌனம் என்பதை வரலாறு உள்ளபடியே கரும்புள்ளியாக வைத்து உங்களுக்கு எந்த விதமான குறைந்தபட்ச மரியாதை கூட இல்லாமல் உங்களை கொண்டு போய் நிறுத்தப் போகிறது. மக்கள் இதை உள்ளபடியே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கடமையை செய்ய தவறி இருக்கிற நீங்கள் இந்த நாட்டிற்கு, இந்த நாட்டினுடைய மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை அரசமைப்பு சட்டத்திற்கும் செய்திருக்கிறீர்கள். இந்த நெக்லி அதாவது கடமையை செய்யாமல் தவறியது என்பதும் குற்றம் என்கிற அடிப்படையில் பின்வரும் காலங்களில் இவர்கள் இதற்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக, அவர்கள் ரெஸ்பான்சிபிளாக, அக்கௌண்டபிளாக ஃபிக்ஸ் செய்யப்பட வேண்டும் எந்த அரசு வந்தாலும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாக, அழுத்தமாக, வலியுறுத்தலாக இருக்கிறது. இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகிறது? மோடியினுடைய பேச்சு என்பது இன்றைக்கு மிக மோசமான உச்சங்களை தொட்டு கொண்டிருக்கிறது. இது அடுத்த நான்கு கட்டங்களுக்கு என்ன ஆகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.